பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தாத்தாலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏகப்பட்ட பேரை வந்து வீட்டு அலங்காரம் பண்ணுறதுக்காக வந்து நேத்ரா வந்து அவங்களோட டீமை வந்து அமுச்சு வச்சிருக்காங்க போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தாத்தா கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி பூ கட்டுறவங்கள்ட்ட ஒரு அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி அதான் நீ கொடுத்துட்டல்ல, அவர் தூங்கும்போது நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நேத்ராவோட அசிஸ்டண்ட்டெல்லாம் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி இங்கே கட் பண்ணுறதுக்குள்ளே ராணி வந்து அந்த ஜூஸோடு இங்கே வந்து நிற்கிறாங்க. இவ ரொம்ப வந்து டெக்னிக்கலானவன்னு சொல்லி தான் விட்டாங்க நம்ம நேத்ரா அம்மா. அதுக்குள்ளேயே வந்து இவங்க அந்த ஜூஸில் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்களா இல்லை யதார்த்தமாக கொடுத்தாங்களா? தாத்தாக்கு இது மாதிரிலாம் ஜூஸ்லாம் குடிக்கவே கூடாது சரியா, நீங்கள் என்ன தேவையில்லாமல் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு சத்தம் போட்டோன்னே, எனக்கு தெரியாதும்மா நாங்கள் புதுசாக தானமாக வந்திருக்கோம்னு சொல்லி அந்த ஜூஸ் டம்ளர் இங்கே வச்சுட்டு அவங்க முன்னாடி கீழே ஊற்றினா தப்பாயிடுன்னு சொல்லிட்டு ஜூஸ் டம்ளரை வாங்கி வந்து வச்சுருக்காங்க. சித்தார்த் மாட்டுக்கும் அந்த இடத்துல நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தக்க தக்கன்னு கீழெல்லாம் இருக்குது, அதில் அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சித்தார்த்து வேறு லெவலில் கிராஃபிக்ஸ் சீனுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல ஆப்போசிட்டில் பார்த்தா இதெல்லாம் தாண்டி வந்தால் அவங்களுக்கு ஒரு பானை தண்ணி கிடைக்குங்கிற மாதிரி இருக்கிறனால நம்ம கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணோம். ஏன்னா ராணி வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்கா, சீக்கிரம் வந்து சிவன் அடிகார்களால் சந்தித்து இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், தாத்தா தானே ஆணி வேறு, அவரை காப்பாற்றணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம தமனா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது நம்மளை சுற்றி வந்து ஏகப்பட்ட சதி வேலைலாம் நடந்துக்கிட்டே இருக்குது, நேத்ரா வந்து கரெக்டாக வந்து எதுவாக இருந்தாலும் செஞ்சுருவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ராணி மாட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க. என்னடா அது இந்த எலுமிச்சம்பழத்தை எங்கே வச்சாலும் உருண்டு உருண்டு இங்கேயே வந்துக்கிட்டே இருக்கே, என்ன காரணமாக இருக்குங்கிற மாதிரி ராணி வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தாத்தா வந்து கேஷுவலாக வந்து சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. நேத்ராவோட அசிஸ்டண்ட்லாம் நம்ம தமனாவை வந்து மீட் பண்ணிடுறாங்க போல இருக்குது. மீட் பண்ணோன்னே அவங்களும் வந்து வாசலுக்கு வந்து போகிறாங்க. இப்படியே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா சரி வராது, நீங்கள் ஸ்வீட் ஆர்டர் வந்து எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள வந்து ஏமாற்றி வெளியில் வந்து கொண்டு வரணும் தாத்தாவை, சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக செஞ்சிடலான்னு தமனா வந்து கேவலமாக வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு எல்லார்ட்டையும் வந்து கைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து அங்கேருந்து கடந்து வந்துடுறாப்புல. கடந்து வந்தோன்னே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த பானை தண்ணியை வந்து அந்த ஐயா வந்து கொடுக்க கொடுக்க, என்ன சித்தார்த் தாகம் தீந்துருச்சா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாயா ரொம்ப சந்தோஷம், கஷ்டப்பட்டு ஒரு சிவன் அடிகாரலாக இருக்கல நீ சந்திச்சிட்ட போல இருக்கே ஐயா, அப்பனா நீங்கள் நீ தேடி வந்ததில் ஒரு ஆள் நான் ரொம்ப வந்து கர்ணம் உள்ள ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா நீங்களா, தண்ணியே தரமாட்டேன், நீங்கள் என்ன கர்ணம் உள்ள ஆளுங்கிறீங்க, பாக்கி ரெண்டு பேரை நீ சந்திக்கலைல்ல, அவங்கள சந்திக்கும் போது என்னை பற்றி நீ எல்லாமே புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சித்தார்த்து. எப்படி இருந்தாலும் நம்ம பாக்கி இருக்கிற ரெண்டு பேரும் வந்து கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்தார்த்துக்கு நல்லாவே பசி எடுக்குது. ஒரு பக்கம் தாத்தாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தமன்னாவோட அசிஸ்டண்ட் எல்லாம், ஐயா நாங்கள் இந்த மாதிரி ஒரு வீட்டு விசேஷத்தில் இருக்கோம், கேட்குதா அப்படின்னு சொல்லும்போது கேட்கல கேட்கலன்னொன்னே வெளியில் வந்து வந்துடுறாங்க. இப்பயும் கேட்கலையா, நான் வெளியில் வந்துட்டேன். நாங்கள் இது மாதிரி வந்து வீட்டு விசேஷம் வந்து வச்சுருக்கோம் ஐயா, ஒரு 300-400 பேர் வருவாங்க, ஒரு 3 வகை ஸ்வீட்டு வச்சா ஒரு 1000 பீஸ் கிட்ட தேவைப்படுதியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்க சிறப்பாக செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்கள் கடையில் இருக்கிற ஸ்வீட்டை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல தாத்தாவை தந்திரமான முறையில் வந்து பேசி ஏமாத்துறதுக்காக இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லும்போது தாத்தாவுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க. அவங்க கர்ச்சிப்பை கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சித்தார்த்துக்கு வந்து ரொம்பவே பசிக்க ஆரம்பிச்சிருது. என்னடா அது எனக்கு ரொம்பவே பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி ஒரு கல்லில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சு வச்சுட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து அந்த 3 பேரையும் கூட்டிகிட்டு வந்துடணும் சரியா, பூஜை நடக்கிறது சாயங்காலம் ஒரு 5 மணி வாக்கில் இருக்கணும், அதுக்குள்ளே இங்கே வந்துடணும் தெரியுமா அப்படின்னு சொல்லி தர்ஷினி கிட்ட வந்து பேசி நம்ம ராணி வந்து புரிய வைக்க பார்க்குறாங்க. தர்ஷினி அந்த அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்தார்த் பையில் ஏதோ ஒரு பார்சல் வந்து வச்சாங்க. இதை நம்ம சித்தார்த் வந்து பார்த்துட்டாங்க. ராணி ஏதோ ஒரு பார்சல் வந்து வச்சுருந்தாலே அது என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி ஜிப்பை திறந்து அந்த பார்சலை வந்து எடுக்கலான்னு பார்த்தா சாப்பாடு வந்து இருக்குது. ஒரு புளியோதரை சாதத்தை வந்து பசஞ்சு வச்சுருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது, ராணி நம்ம மேலே வந்து அன்பா பாசமாக இருக்கா, இவ்வளோ அன்பு காட்டுற அளவுக்கு நம்ம எதுவுமே ராணிக்கு செய்யவே இல்லையே, இந்த ஜென்மத்தில் எனக்கு மனைவினா அது பொம்மி மட்டும்தான், நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கேன், இருந்தாலும் என் மனசை மாற்ற முடியாது, ராணி என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சி சாப்பாட்டில் வந்து கை வைக்கலான் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தாத்தாக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து தாத்தா வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க. பத்மநாபன் வந்து மாஸ்க்கை போட்டுட்டு வேறு லெவலில் வந்து வித்தை செய்கிறாருன்னே சொல்லலாம். எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. என் அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நான் தாண்டா வந்து நிற்பேன், இந்த குடும்பத்துக்கு இத்தனை நாளாக நான் என்னென்னமோ கெடுதல் பண்ணியிருக்கேன், நான் யார் என்ன ஏதுன்னு அடையாளத்தை காட்டாமல் உங்களை எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அடித்து தூக்கி எரிஞ்சிடுறாங்க. நம்ம பத்மநாபன் 4-5 பேர் வந்து பயந்துட்டு ஓடி போயிட்டாங்க. தமன்னா மட்டும் தன்னந்தனியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பத்மநாபன் வந்து ஒரு பொருளை வச்சுட்டு தமன்னா வந்து இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப தாத்தாவை தனியாக விடாதீங்க விடாதீங்கன்னு சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராணி வந்துடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. பின்னாடி வந்து ரகுவரனும் சாவித்திரி மனோ அவங்களும் வராங்க. தமன்னாவை போட்டு கட்டையை வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப நம்ம ராணி வந்து கையை வந்து பிடிச்சிடுறாங்க பத்மநாபன் கையை. ஏன்னா மாஸ்க் போட்டிருக்கிறது பத்மநாபனுங்கிற விஷயம் வந்து தெரியல போல இருக்கு அந்த இடத்துல. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கொஞ்சம் ராணி வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து தாமதமாக வந்திருந்தாங்கன்னா ராணி வந்து வரத்துக்கு முன்னாடியே நம்ம தமன்னா வந்து நல்லா தூங்க வச்சுருப்பாங்க. நம்ம பத்மநாபன் வந்து செம மாஸ் பண்ணியிருப்பார். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இருப்பினும் வந்து ராணி வந்து சத்தம் போட்டு சொன்னதுனால அங்கேருந்து வந்து குடுகுடுன்னு வந்து பத்மநாபன் வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு தமன்னாவை எவ்வளோ அடிக்க முடியுமோ கட்டையை வச்சு அவளை அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நடுவில் வந்து ரகுவரனும் பத்மநாபனை வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. நம்ம மனமும் சேர்ந்து அவங்க 2 பேரையும் சும்மா வரல, அவங்க 2 பேரையும் வந்து அவங்க கையில் வச்சிருக்கிற கட்டையை வச்சு டிஷும் டிஷும் பண்ணிட்டு அட்டகாசம் பண்ணிட்டாரு. நம்ம பத்மநாபனும் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. யாரும் வந்து பத்மநாபனை பிடிக்க முடியல. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப இன்னொரு நபர் வந்து வராங்க. சித்தார்த் வந்து தேடிக்கிட்டு வந்தாங்களே, அவங்க தான் வராங்க. சித்தார்த்துக்கு அது தெரியல போல இருக்கு. எனக்கு பசிக்குதுப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது அவருக்கும் பசிக்குது நமக்கும் பசிக்குது, என்ன பண்ணலாம்? ஐயா எனக்கும் ரொம்ப பசிக்குது, நான் பாதி சாப்பாடு சாப்பிட்றேன், நீங்கள் பாதி சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கெல்லாம் வேணாம், கொடுத்தா ஃபுல்லாக கொடு, இல்லாட்டி நீயே சாப்பிடுனோன்னே சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. கேட்கறது இது, இதில் இது வேற நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டினோன்னே, என்னப்பா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் சாப்பாடுலாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சித்தார்த் வச்சிருக்கிறதையும் வந்து தட்டி விட்டுட்டு அப்படியே போகிறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.